ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது டிசம்பர் மாதம் 30ஆம் தேதியாகிய நேற்று சோமவார அமாவாசையானது ஆரம்பமாகி இன்று அதிகாலை 5 மணியோடு வந்து முடிவடைஞ்சிருக்கு. ஸோ இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே வந்து சிறப்பான நாள் தாங்க. கண்டிப்பாக யாரெல்லாம் இந்த வருடத்தினுடைய கடைசி அமாவாசையில் வழிபாடுகள் செய்தீங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வழி கிடைக்கும். குறிப்பாக பித்ருதோஷம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக விலகுவதற்கு நிறைய வாய்ப்பு காணப்படுது. அதாவது அமாவாசை அப்படின்றது என்னன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு நாள் அப்படின்னா அது இந்த அமாவாசை நாள் தான். சந்திரனும் சூரியனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய காலத்தை தான் அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஆன்மீக ரீதியாக மட்டும் கிடையாது, அறிவியல் ரீதியாகவும் இந்த நாள் ரொம்ப ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதாவது பிதுர்காரகனும் மிதுர்காரகனும் ஒன்று சேரக்கூடிய இந்த ஒரு நாளில் நம்ம வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. குறிப்பாக அமாவாசையில் ஒரு சில விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது. என்னென்ன விஷயங்களை செஞ்சால் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றியெல்லாம் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் Dhanusu rasi என்பவர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அமாவாசைகளை பற்றி நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிந்திருக்கும். ஆனால் ஒரு சில நாட்களில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை. அந்த வகையில் இந்த ஆண்டினுடைய கடைசி அமாவாசையை வந்திருந்த திங்கட்கிழமை அமாவாசையை சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்ப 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 விசேஷமானது. தாய்வழி உறவுகளுக்கு காரணமான கிரகமான சந்திரன் அவருக்குரிய திங்கட்கிழமையில் அமாவாசை வருது அப்படிங்கிறது சிறப்பானது. இந்த நாளில் திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுத்தோம்னா தாய் வழி தந்தை வழி உறவுகளுக்கு கொடுத்த பலன்களை எல்லாத்தையுமே நம்மளால் வந்து அடைய முடியும். ஸோ தர்ப்பணம் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய கடமை தாங்க. தாய் தந்தையர் இழந்திருக்கக்கூடிய ஆண்மகன்கள் நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பித்ருக்களுக்காக நீங்கள் வழிபாடுகள் செய்தே ஆக வேண்டும். இது போல் வழிபாடுகள் எல்லாமே கண்டிப்பாக செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்றுங்க. நீங்கள் உங்களுடைய தலைமுறையினர் சிறப்பாக வாழணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய சொத்துக்களை சேர்க்கிறத விட இது போல் தோஷங்கள் எதுவும் இல்லாமல் அவங்கள தோஷ நிவர்த்தியாக்கி கொடுத்துட்டு போகிறதான் சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சாஸ்திரங்கள் ரீதியாக நம்ம சொத்துக்கள் அப்படிங்கிறது எவ்வளோ இருந்தாலும் தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய சாபங்கள் அப்படிங்கிறது நம்மளை நல்லபடியாக வந்து இருக்க வைக்காது. அதனால் கண்டிப்பாக குல சாபங்கள் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. இதையெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அவங்க அவங்க அவங்களுடைய கடமைகளை வந்து சரியாக செய்யணும். அதாவது அமாவாசைகளில் முக்கியமாக ஒரு சில சடங்குகளை வந்து செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசையில் செய்யக்கூடிய சடங்குகள் வழிபாடுகள் எல்லாமே ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ருதோஷத்தை நீக்கக்கூடிய அளவுக்கு சக்தி பெற்றது.
பித்ருதோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒருவருக்கு இருக்கக்கூடாத ஒன்றுங்க. ஏன்னா இந்த தோஷம் இருந்தது அப்படின்னா கடவுள்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வரங்களை கூட வந்து தடுத்து நிறுத்திடுமா. அதாவது பித்ருக்களுக்கு அந்த அளவு சக்தி இருக்குது. ஏன்னா இந்த நாளில் தான் அவங்க அவங்களுடைய சந்ததியினர் சிறப்பாக வாழணும், அவங்களுக்கு தேவையான வழிகளெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்களுடைய சக்திகளை எல்லாம் ஒரு சேர சேர்த்து நமக்கு ஆசைகளை வந்து வழங்கக்கூடிய நாள். அந்த நாளில் அவங்களுடைய பசி தாகங்களை எல்லாம் தீர்த்து அவங்கள நம்ம மகிழ்ச்சி படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சந்தோஷம் அடைந்து அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்து நமக்கு வேண்டிய சக்திகளையும் நல்ல ஒரு வளமான வாழ்க்கையும் வந்து கொடுப்பாங்க. ஸோ பித்திருக்களுடைய ஆசிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அந்த ஆத்மா வந்து சாந்தி அடையாமல் அலையாமல் கஷ்டப்படாமல் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாம் நினைவில் வைத்துக்கோங்க. ஸோ அந்த வகையில் இது போல் ஒரு சில விஷயங்கள் வந்து செய்தோம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய தவறுகள் வந்து செஞ்சுருப்போம். அதுக்கு எல்லாத்துக்காகவுமே பித்திருக்கள்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டு அவங்களுடைய ஆசைகளை வந்து பெற முடியும். ஸோ இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அதுவும் இந்த அமாவாசை நாளில் விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையிலே எழுந்து நீராடி முன்னோர்களை வந்து மனதார நினைத்து வழிபாடு செய்யணும். மேலும் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். இந்த தர்ப்பணம் அப்படிங்கிறது எள்ளும் தண்ணீரும் இறைத்து கொடுக்கறது தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இது போல் செய்வதனால பித்ருதோஷத்துலேருந்து நம்மளால் வந்து விடுபட முடியும். இந்த எள்ளும் தண்ணீரும் தான் அவங்களுடைய பசி மற்றும் தாகத்தை தீர்க்கக்கூடியது. அதை நம்ம செய்தோம் அப்படின்னா அவங்க நமக்கு ஆசைகளை வந்து நல்லபடியாக வந்து வழங்குவாங்க. அடுத்தபடியாக நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச மரத்துக்கு அமாவாசை அன்னைக்கு தண்ணீர் ஊற்றுவது. இந்த அமாவாசையில் அரச மரத்துக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றிட்டு பிறகு அந்த மரத்தை 7 முறை சுற்றி வந்து வலம் வந்து விளக்கேற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா பித்ருதோஷத்தை வந்து நீக்க முடியும். ஸோ அடுத்ததாக நம்ம நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது. நல்லெண்ணெய் தீபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக முன்னோர்களுக்காக ஏற்றணும், சிறப்பான ஒன்று. இந்த நாளில் கோபத்தில் இருக்கக்கூடிய பித்ருக்களுடைய ஆத்மாக்களை சாந்திப்படுத்துவதற்காக பித்ரு சாந்தி மந்திரங்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் பாராயணம் செய்யலாம், இல்லைன்னா பார்த்து கூட படிக்கலாங்க, தவறு கிடையாது. இது இல்லாமல் நீ இதெல்லாம் ஒன்றுமே உங்களால் செய்ய முடியல அப்படின்னா அன்றைய தினத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா யாராவது 4-5 பேருக்கு உணவு தானம் வந்து கொடுங்க. குறிப்பாக ஏழைகளுக்கு தேவையான பொருட்களை வந்து கொடுங்க. இதில் ஸ்பெஷலாக வந்து கருப்பு எள்ளு, தயிர், பால், ஆடை, பழம், உணவு தானியம் இது எல்லாமே வந்து கொடுக்கலாம். இது இல்லாதவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுடைய தான தர்மங்கள் வந்து உங்களுடைய கர்ம வினைகளை எல்லாம் போக்கி உங்களுக்கு புண்ணியங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது போல் சிறப்பான விஷயங்களை எல்லாம் கண்டிப்பாக அமாவாசையில் செய்யுங்க. இது வரைக்கும் அமாவாசை வழிபாடுகள் செய்யாதவங்க கூட அமாவாசையினுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்குங்க. அது இல்லாமல் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு எந்த விதமான சூழ்நிலைகளும் இல்லாதவங்க கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நிறைய குலசாபங்கள் எல்லாம் தீர்ந்து போகும், நமக்கு புண்ணியங்களானது வந்து சேரும். பொதுவாக அமாவாசை நாட்களில் பார்த்தீங்கன்னா கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ஸோ அதன் அடிப்படையில் தனுசு ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் வரக்கூடிய நாட்களில் கிடைக்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் Dhanusu rasi அன்பர்கள் நீங்கள் புதிய புதிய விஷயங்களை எல்லாம் கற்றுப்பீங்க. அதற்குரிய சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து ஏற்படும். ஒரு சிலரோடு சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியானது இருக்கும். உங்களுக்கு நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது கூடவே நல்ல ஒரு லாபத்தை பெறத்துக்கான நிறைய சான்ஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ இதனால் தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. குறிப்பாக இந்த நாட்களில் Dhanusu rasi என்பர்கள், அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, திருமண வாழ்க்கையோட வாழ்க்கை துணையோடு நீங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. ஸோ நிறைய இடங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக பயணம் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. மேலும் இந்த நாட்களில் Dhanusu rasi என்பர்கள் உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தணும். அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட மனதை வந்து அலைப்பாய விடக்கூடாது. நிதானமாக வந்து முடிவெடுக்கணும். கவனமாகவும் எச்சரிக்கையோடும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாக இல்லை, தெளிவாக இல்லை அப்படின்னா உங்களை ஏமாற்றி நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை வந்து செய்துப்பாங்க. நல்லா கவனமாக இருங்க. பணமாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, யாரையும் நம்பி கொடுக்காதீங்க. இந்த அளவுக்கு நகைகளையோ பணத்தையோ வந்து எந்த அளவுக்கு உங்களால் சேஃப்டி பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சேஃப்டியாக வச்சுக்கோங்க. யாரையும் நம்பி கொடுக்காதீங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. தொழிலில் முதலீடுகள் செய்கிறீங்க அப்படின்னா அகலக்கால் வைக்க வேண்டாம். நிறைய இன்வெஸ்ட் பண்ணி எந்த ஒரு தொழிலும் செய்ய வேணாம். அதாவது இது போல் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நஷ்டம் எதுவும் ஏற்படாது. இந்த காலகட்டங்களில் ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடிய தொழிலாக இருந்தால் பரவாயில்ல, புதுசாக எதையும் வந்து இப்போதைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேணாம். கொஞ்ச நாள் வந்து போகட்டும். அதே போல் Dhanusu rasi என்பவர்களை இந்த காலகட்டங்களில் முன்பின் தெரியாதவங்களை நம்பி எந்த வகையிலும் சீட்டு போடாதீங்க. ஏன்னா அந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏமாற்றம் அடைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கையாக செயல்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு Dhanusu rasi என்பவர்களுக்கு வந்து சொல்லலாம். ஸோ இது போல் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ஏமாந்துடாதீங்க. ஆசையை காட்டி நம்மளை வந்து ஈஸியாக வந்து ஏமாற்றிடுவாங்க. கவனமாக இருக்கணும். மேலும் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா Dhanusu rasi அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் தினந்தோறும் வழிபாடு செய்துட்டு உங்களுடைய அன்றாட பணிகளை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். குலதெய்வத்திடம் நீங்கள் வந்து வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்துமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நிதானமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நிச்சயம் வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எத்தகைய அளவில் Dhanusu rasi என்பவர்களுக்கு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவானது Dhanusu rasi என்பவர்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்பத்தில் இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் Dhanusu ராசியானது காணப்படுதோ அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். இதுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். மேலும் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் நீங்கள் செய்து பயன்பெறுங்க. எளிமையான பரிகாரங்களுக்கும் சுவாரஸ்யமான தகவலுக்கும் நீங்கள் நம்ம சேனலோட எப்போதுமே வந்து இணைந்திருங்க.
இது போல் நிறைய அடுத்தடுத்த பதிவுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமான பதிவுகளும் வந்து காத்துட்ருக்கு. கண்டிப்பாக அதையெல்லாம் நீங்கள் பார்க்கறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த அமாவாசை நாளில் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் எந்த முன்னோர்களுக்காக யாரை நினைத்து வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.